Friends, welcome to Niranjan's kitchen. ஒரு தக்காளி ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம் நம்ம இன்றைக்கி. அதுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா தக்காளி ஊறுகாய்க்கு தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 கரண்டி, இந்த குழிக்கரண்டியில் 3 கரண்டி அளவு கூட ஊற்றிக்கலாம். நம்ம இது தக்காளி ஊறுகாய் வந்து வச்சுக்க போகிறோம். நம்ம வச்சு இதை வந்து சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே லஞ்ச் பாக்ஸ் கூட கட்டி கொடுத்து அனுப்பலாம் அந்த தக்காளி ஊறுகாய். இப்போ அதுக்கு வந்து வெங்காயம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இஞ்சி பூண்டு வெறும் இது போட்டு தான் இந்த தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு பொரி இங்கே இப்போ பாருங்க, நம்ம தக்காளி ஊறுகாய்க்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறோம். ஆஃப் பண்ணி இங்கே பாருங்க, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இந்த அளவுக்கு வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளி, இந்த புளி, இதை வந்து இந்த தக்காளி ஊறுகாய்க்கு இதை சேர்த்துக்கலாம். இதுலேயே காஞ்ச மிளகாவும் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அந்த லைட்டாக தண்ணி ஊற்ற, ரொம்ப தண்ணி ஊற்றிடாது. இப்போ இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி இதில் கொஞ்சம் காரத்துக்கு வந்து நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம், இதை வந்து சேர்த்துக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் பெருங்காயம், தக்காளி ஊறுகாய்க்கு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் கடுகு, தனியாத்தூள், புளி சாதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த கடுகு வெந்தயத்தூள் அதெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிறதுல கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தக்காளி ஊறுகாய் இப்படியே தண்ணி விடாமல் இது சுண்டி வரட்டும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் இது. தயிர் சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு, எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அல்டிமேட்டாக இருக்கும் இந்த தயிர் சாதம். இந்த தக்காளி ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட கட்டி கொடுத்து அனுப்புனா சூப்பராக இருக்கும். சரி, தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம சூப்பராக தக்காளி ஊறுகாய்க்கு தண்ணிலாம் சேர்க்கல. நம்ம அரைச்சி ஊற்றுற தக்காளியிலேயே நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வரணும். நல்லா இன்னுமே சுண்டி வரணும் நம்ம தக்காளி ஊறுகாய். அப்படியே சுருண்டு வர்றப்ப நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம சூப்பரான தக்காளி ஊறுகாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சட்டியில் தான் வச்சுருக்கோம். சட்டியில் வச்சதுக்கு அதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் அந்த தக்காளி ஊறுகாய். இண்டு பூடுமே நல்லா சுண்டணும். இந்த தக்காளி ஊறுகாய் அப்படியே சுருண்டு அல்வா மாதிரி வரணும். இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சாதத்தில் போட்டு, சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சும்மா எம்மியாக இருக்கும். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி ஊறுகாய் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care.